ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் AvalumNanum. எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, எங்கள் ஊர்லேருந்து ஒரு மணி நேரம் ட்ராவல் திருவண்ணாமலைக்கு. இவ்வளோ தூரம் ஊருக்கு வந்துட்டு அண்ணாமலையாரை பார்க்காம போனால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். இந்த பிளேஸ் வந்து ஒரு சூர்யா மூவியில் வந்திருக்கு. யாருக்காவது அந்த மூவி நேம் தெரிஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் ஊருக்கு வந்து நாங்கள் செஞ்சி தாண்டி தான் நாங்கள் திருவண்ணாமலைக்கு போகணும். போகிற வழியிலே செஞ்சி கோட்டை இருக்குது. ராணி கோட்டை, ராஜா கோட்டை. யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, வரணும்னு விருப்பம் கூட கண்டிப்பாக வாங்க அப்படின்னு கோட்டையும் பார்த்துட்டு போகிற வழியில் காடு பகுதிங்கிறதுனால குரங்குகள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த சைடில் வந்து வாகனங்கள் நிறையா போகிறதுனால நிறையா சாப்பாட்டுக்கே ரொம்ப எதிர்பார்க்கும். இந்த சைடு யார் வரதா இருந்தாலும் சரி, இருக்கிற குரங்குங்களுக்கு ஒரு பழங்களாவது வாங்கிட்டு வாங்க. நம்மளால் முடிஞ்சது ஏதாவது வாயிலா ஜீவனுக்கு நம்ம கொடுக்கலாம் இல்லையா? நாங்கள் வந்து வாழைப்பழம் வாங்கிட்டு போயிருந்தோம். நின்னோம் அப்படின்னா எங்களால் முடியாது, எல்லா குரங்கும் வந்துடும் சொல்லிட்டு நாங்கள் போகும்போதே வாழைப்பழத்தை ஒவ்வொரு குரங்குக்கா தூக்கி போட்டு போயிட்டோம். அதுவே அது ஓடி வந்து சாப்பிட்றத பார்க்க நம்மளுக்கே கொஞ்சம் கஷ்டம்தான், எவ்வளோ பசியாக இருக்கே இந்த இடத்துல அப்படின்ட்டு. பார்க்கவும் அழகாகவும் இருந்துச்சு அது ஓடி வர்றது செய்யறது. அப்படியே நாங்கள் திருவண்ணாமலையை ரீச் பண்ணிட்டோம். என்னதான் காரு பஸ்ஸுன்னு போனாலும் டூ வீலர் போகிறது தனி ட்ராவல் தான். டூ வீலர் போகிறது யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா. அப்படியே அங்கேருந்து இந்த ஊருக்குள்ளே என்ட்ராகும் போதுமே அண்ணாமலையோட மலை தெரியும், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்களும் அப்படியே கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் பரவாயில்ல, கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு, ரொம்ப ரஷ்லாம் இல்லை. நான் கிரிவலம் நடக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாருமே இந்த பிளேஸ் தான் வருவாங்க. வந்து முன்னாடி கற்பூரம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் அவங்க கிரிவலத்தையே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சரி நம்மளும் வந்துட்டோம் அப்படியே நம்மளும் ஒரு கிரிவலம் சுற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கற்பூரம் வாங்கி சாமி கும்பிட்டுட்டு கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம் கிரிவலம் சுற்றுறது. ஒவ்வொரு லிங்கமாக நாங்களும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு நாங்கள் போகிற நேரம் வந்து எல்லாமே கட்டுமான பணி வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. புதுப்பிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. வேலை நடந்துருந்ததுனால எங்களால் அவ்வளோவா உள்ளே போய் எங்களால் பார்க்க முடியல. மேக்ஸிமம் பூட்டியே தான் இருந்துச்சு. அப்படியே நாங்கள் ஒவ்வொரு வெளியிலேருந்தே சாமியை பார்த்துட்டு ஒவ்வொரு லிங்கமாக போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் அப்படியே வந்தோம்.
சாமி கும்பிட்டு அப்படியே நாங்கள் வெளியில் வந்துட்டோம். சரி, நம்ம எங்கே கோயில் போனாலும் நம்ம கை சும்மா இருக்குமா? நம்ம ஒரு சின்ன பர்ச்சேசிங் போட்டுட்டு அப்படியே வண்டி எடுத்துட்டு நாங்களும் ஊருக்கு கிளம்பிட்டோம். காலையில் போனோம், ஒரு 2:30 ஆயிடுச்சு. பொறுமையாக நின்று சாமி கும்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.